சங்கத்து மக்களுக்கு வணக்கம். வணக்கம் அருள்.
வணக்கம்.
சேப்பியன் சங்கத்துக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ சேப்பியன் சங்கத்தோட இணைஞ்சு எங்களோட வந்து நீங்கள் சில வீடியோக்கள் போடலாம், பல விஷயங்களை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி உங்களை பற்றின ஒரு அறிமுகம், அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் உங்களுடைய பின்புலம், நீங்கள் யாரு, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எது மாதிரியான கண்டென்ட் கருத்துக்களை பேசணும்னு நினைக்கிறீங்க, அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
சரி, நான் படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இல்லை. அதை நான் கொஞ்சம் பெருமையாகவே சொல்லுவேன். நான் பல முறை ஜீரோலேருந்து துவங்க முடிஞ்சது. பல விஷயங்கள் நான் என்னெல்லாம் பண்ணணும்னு நினச்சேனோ அந்த ஃபீல்டில் புது ஆளாக நுழைஞ்சு என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு மேலே வர முடிஞ்சது. அப்படி என்னுடைய லேட்டஸ்ட் அட்வென்ச்சர் அப்படிங்கிறது தான் வந்து AI. அதுக்கு முன்னாடி ஏபிஐ, அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ் வந்து எப்படி பண்ணலாம், அதுக்கான கன்சல்டன்சி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். AI வந்து கம்ப்யூட்டர் அந்த வளர்ச்சியிலிருந்து ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டான ஒரு பாய்ச்சலாக இருந்தது. அது என்னுடைய ஹாபியாக முதல்ல துவங்கி அந்த ஆர்வத்திலேருந்து ஆரம்பித்து அதனுடைய எல்லா பரிமாணங்களையும் பார்த்ததுக்கப்புறம் அதை பற்றி எல்லார்ட்டையும் பகிர்ந்துக்கலாம், நிறைய விஷயம் என்கிட்ட இருக்குது சொல்கிறதுக்கு அப்படின்னு நினச்சி தான் துவங்கி
அது குறிப்பாக வந்து இதை பற்றி தமிழில் பேசக்கூடிய ஆட்கள் குறைவு. அப்படியே பேசினாலும் அதை வந்து ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தி பார்த்துட்டு வந்து பேசுகிறவங்களும் குறைவு. அப்படிங்கிறதால நீங்கள் வந்து சேப்பியன் வந்து இதை பேசுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? எத்தனை வருஷமா AI குறித்து படிச்சுக்கிட்டு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க?
இருபத்தி நாலு வருஷமாக ஐடி ஃபீல்டில் இருக்கேன்.
ஓகே
AI குறித்து ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக ஆராய்ச்சி, ஆர்வம், சோதனைகள் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஓகே ஸோ நீங்கள் நீங்கள் இதை குறித்து ஏன் பேசணும்னு நினைக்கிறீங்க? AI குறித்து பேச வேண்டும், ஏன் மக்களுக்கு இது போய் சேரணும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய டெக்னாலஜி வந்துச்சு கம்ப்யூட்டரில். அது வந்து பொதுவாக எல்லாம் முடிஞ்சு மக்கள் கைக்கு பயன்பாட்டுக்கு வரும்போது தான் வந்து அதை பற்றி பேச்சு இருக்கும். இப்போ AI வந்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு வைட் ஸ்ப்ரெட்டாக ஒரு டிஸ்கஷனை கிரியேட் பண்ணுது?
மற்ற தொழில்நுட்ப பாய்ச்சல்கள்ல இருந்து AI உடைய பாய்ச்சல் வந்து ரொம்ப மாறுபட்டது. எந்த வகையில் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய மாற்றத்துக்கு நம்ம உடனே அடாப்ட் ஆகிறது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தகவ வச்சுக்கிறதுங்கிறது வந்து ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் திடீர்னு ஒரு பேரலை மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டைனோசார்கள் அழிந்ததற்கெல்லாம் காரணமாக சொல்கிறோம் இல்லையா, திடீர்னு ஒரு ஒரு ஸ்வைப், அந்த அதை தாக்கு பிடிக்க முடியாமல் அதை தாண்டி வர முடியாமல் ஒரு இனமே அழிஞ்சு போயிருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஒரு பேரலை அப்படின்னு இதை சொல்லலாம். அப்படி வரக்கூடிய மாற்றத்துக்கு நம்ம முழுக்க தயாராகலை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அதை பத்தி பல விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிறதான் என்னுடைய
இப்போ இப்போ இதை பற்றி பேசணும்னா என்ன மாதிரி ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? AI பயன்படுத்தி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? உங்களுடைய தொழில் முறையில் இதை எப்படி பயன்படுத்துறீங்க?
ஆமாம், முதல்ல இது வெறும் ஆர்வமாக தான் இருந்தது. என்னெல்லாம் பண்ண முடியும்னு பார்த்து பிரமிச்சு அதை பற்றி யோசிக்கிறதுலேயே போயிட்டு இருந்தது. இப்போ வந்து ஏபிஐயையும் ஏஐயும் கம்பைன் பண்ணால் பல விஷயங்களை மனித சமூகத்துக்கு பயன்படக்கூடிய பல விஷயங்கள் நம்ம செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது மாதிரி ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி பண்ணிட்டு.
ஏபிஐ என்னங்கிறது அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க முதல்ல ஏபிஐ, அப்புறம் AI. AI பற்றி நிறைய மக்களுக்கு தெரியும். அந்த ஏபிஐ அப்படின்னா சுருக்கமாக சொல்ல முடியுமா?
ஓகே, அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, இரண்டு கணினிகள் ஒன்னோட ஒன்றும் இல்லை கணினியும் மனிதர்களும் ஒரு தகவலை பரிமாறிக்கிறதுக்கான சரியான வழிமுறை என்ன, என்ன மாதிரி தகவல்களை நம்ம கொடுத்தோம்னா இன்னொரு கணினி அதை புரிஞ்சுக்க முடியும், அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். பலர்கிட்ட பல தகவல்கள் இருக்கு. இந்த தகவல்கள் எல்லாம் இணைத்து ஒரு செயல்பாடாக மாற்ற முடியும். அப்படி மாத்துறதுக்கு அந்த தகவலை வந்து பரிமாறணும் இல்லையா, அது எப்படி பரிமாறுறது அப்படிங்கிறதா வந்து அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ் அப்படிங்கிற
அது சுருக்கமாக வந்து இப்போ என்கிட்ட ஒரு கணினி இருக்கு, ஆனால் என்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் இல்லை. அந்த அப்ளிகேஷன் வேற எங்கேயோ இருக்கு. ஆனால் நான் இங்கிருந்து அந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துறதுக்கு எனக்கு வந்து ஒரு இணைப்பு மாதிரி கிரியேட் பண்றதுன்னு சொல்லலாம், பாலம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பாலம் மாதிரி, தகவல் பாலம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
நன்றி அருள். கண்டிப்பா நீங்க வந்து இது சம்பந்தமா தொடர்ந்து ஒரு தொழில்நுட்ப ரீதியா வந்து அலசுறது, அதே மாதிரி மானுடவியல்ல இந்த தொழில்நுட்பம் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து நம்ம வந்து உரையாடுவோம். இது போல இன்னும் நிறைய வீடியோக்கள் போடுவோம். நீங்களும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.